விநாயகருக்கு ஒரு எருக்கம்பூ மாலை தான் கோர்க்க போகிறோம். அதுக்கு வந்துட்டு எருக்கம்பூ வந்துட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு வச்சுக்கணும். இதில் பால் இருக்கும், அது கொஞ்சம் விஷத்தன்மை கொண்டது. கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். நல்லா கழுவிட்டு இது மாதிரி எடுத்து வச்சுட்டு இது காம்பை கட் பண்ணிடணும். அதே மாதிரி மொட்டு வச்சுருக்கிறேன், இதையும் காம்பை கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு ஊசியில் நூல் கோர்த்து வச்சுருக்கிறேன். அந்த ரெட்டையாக போட்டுக்குங்க. நூலை போட்டு கீழே முடிச்சு போட்டு வச்சுட்டேன். அதோட இந்த தண்டில் உள்ள காம்பை எடுத்துட்டு ஒரு இது மட்டும் இப்படி கோர்த்துக்கிறேன். பூ வந்து கீழே நழுவிடாமல் இருக்கிறதுக்காக தான் இப்படி கோர்த்துக்கிறது. இப்போ ஒரு பூ எடுத்துட்டு இப்படி முன்னாடி இருக்கிற பாகத்தை இப்படி கோர்க்கணும். இது மாதிரி கோர்த்துக்கணும். இப்போ இந்த முட்டை இருக்கிறதையும் இப்படி கோர்த்துக்கணும். இது மாதிரி எல்லாத்தையும் கோர்த்துட்டு பார்க்கலாம். நல்லா மாலையாக கோர்த்தாச்சு. அந்த காம்பு வச்சிருந்தாலும் அதை எடுத்துட்டேன். இது ரெண்டையும் சேர்த்து ஒன்றா ஒரு முடிச்சு போட்டுக்கலாம். நான் மூணு மூணு முட்டை அப்படியே இதில் தனித்தனியாக கோர்த்து வச்சுட்டேன். இதுமாதிரி தனியாக கோர்த்துருக்குறேன். இது மூணையும் சேர்த்து ஒன்றா முடிச்சு போட்டுக்கலாம். மூணையும் சேர்த்து நான் ஒரே முடிச்சாக போட்டுட்டேன். இப்போ இதை ரெண்டாக பிரித்து மாலையில் இப்படி இடையில வச்சு கட்டிடலாம். ஒரு அழகான எருக்கம்பூ மாலை ரெடி. நல்லா அழகாக வந்திருக்கு பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.